Taste Daily. Taste the Daily.
ஆடாதது எல்லாம் ஆடி அவரைக்காயும் பறிச்சாச்சு என்ற கதையா? அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில பல்கலைக்கழகத்துல இருக்கிற கார்பஸ் நிதியிலையும் கை வச்சிருக்கு இந்த ஸ்டாலின் அரசு. கார்பஸ் நிதி என்பது ஒரு நிறுவனத்தின் நீண்டகால நிலைத்தன்மையை உறுதி செய்து குறிப்பிட்ட நோக்கத்திற்காக கவனமாக கையாளப்படும் நிதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் அன்றைய முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரது நிர்வாகத்தின் கீழ் கார்பஸ் நிதியாக முன்னூறு கோடி ரூபாயை உருவாக்கினார். இந்த நிதி மாதாந்திர ஓய்வூதிய தொகையை கொடுக்க ஒரு பாதுகாப்பான வலையமைப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் விடியாத திமுக அரசு இந்த நிதியிலிருந்து நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கான நிலுவைத் தொகை மற்றும் இறுதி பலன்களை வழங்குவதற்காக தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாயை எடுத்திருக்கிறது. நிலுவைத் தொகை கொடுப்பதையோ இறுதி பலன்களை கொடுப்பதையோ யாரும் தடுக்கவில்லை, மறுக்கவில்லை. மாறாக கார்பஸ் நிதியை எடுப்பது ஓய்வூதிய கொடுப்பனவுகளின் நீண்டகால நிலைத்தன்மையை சீரழித்துவிடும் என்றுதான் நிபுணர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எப்படி மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் கார்பஸ் நிதியை முழுமையாக சிதைத்து நிதி நெருக்கடியில் சிக்கியதோ, அதுபோல கார்பஸ் நிதியை எடுப்பதால் சென்னை பல்கலைக்கழகமும் தனது நிதி அடித்தளத்தை சிதைத்து எதிர்காலத்தை ஆபத்திற்குள்ளாக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. முன்னதாக ஓய்வு பெற்ற பலனாளிகளுக்கு தமிழக அரசு தாமதமின்றி நிலுவைத் தொகையை வழங்கக் கோரிய வழக்கில் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் ஆஜராகி பதிலளித்துள்ள நிலையில் விரைவாக நிலுவைத் தொகைகளை வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கு இந்த அரசு தனது நிர்வாக திறமையால் கல்வி நிறுவனங்களின் நிதி மேலாண்மையை சரியாக கையாண்டு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த விடியாத விளம்பர மாடல் அரசு சென்னை பல்கலைக்கழகத்தின் நீண்ட எதிர்கால வளர்ச்சியை அழிவின் பாதையில் இட்டுச் செல்வதாக முன்னாள் துணைவேந்தர்களும் பேராசிரியர்களும் எச்சரிக்கின்றனர். இறுதியாக ஓய்வூதிய தொகை வழங்குவது அவசியமானது, மறுக்க முடியாத ஒன்று என்றாலும் நிர்வாகத்திறன் இல்லாத ஆட்சியின் காரணமாக சென்னை பல்கலைக்கழகத்தின் நிதி அடித்தளத்தையே ஆபத்திற்குள் தள்ளியுள்ளது இந்த விடியாத அரசு.